MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
இந்த ஆண்டிற்கான தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி தொடங்க வாய்ப்பிருப்பதாகவும் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி தமிழக பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட வாய்ப்பிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் பாஸ்கர். வணக்கம் பாஸ்கர், இந்த ஆண்டிற்கான தமிழக பட்ஜெட் கூட்டத்தொடர் எப்ப துவங்க இருக்கிறது, விவரங்கள் என்ன?
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தமிழக சட்டப்பேரவையுடைய முதல் கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி தொடங்க வாய்ப்புள்ளதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு என்பது நாளை வெளியாகக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி தமிழக பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டு இருபதாம் தேதி வேளாண் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதற்கும் வாய்ப்புள்ளது. இன்று தலைமைச் செயலகத்தில் ஐந்து அமைச்சர்கள், விவசாய சங்க பிரதிநிதிகள், கரும்பு விவசாயிகள், முட்டை உற்பத்தியாளர்கள், பால் உற்பத்தியாளர்களுடன் கருத்துக்களை கேட்டறிந்து வருகிறார்கள். பட்ஜெட், வேளாண் பட்ஜெட் தொடர்பான கருத்து கேட்பு என்பது நடைபெற்று வருகிறது. அந்த வகையில பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் தொடங்கப்பட்டது. கடந்த நவம்பர் மாதமும் சிறப்பு சட்டப்பேரவை கூட்ட கூட்டப்பேரவை என்பது நடைபெற்று ஆளுநர் அனுமதிக்காமல் இருந்த திருப்பி அனுப்பிய பத்து சட்ட மசோதாக்களும் மீண்டும் நிறைவேற்றப்பட்டது, மீண்டும் அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நிலையில தான் ஏற்கனவே தமிழக சட்டப்பேரவை என்று முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் தமிழக சட்டப்பேரவை கூடும்போது அது ஆளுநர் உரையுடன் தொடங்கும், ஆண்டினுடைய முதல் கூட்டத்தொடர் என்பதால் அந்த வகையில பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி ஆளுநர் உரையுடன் தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்குவதற்கான வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. ஆளுநர் வந்து தமிழக சட்டப்பேரவையில உரை நிகழ்த்துவார். அதைத் தொடர்ந்து தமிழக பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். ஆளுநர் உரை மீது விவாதங்கள் முடிவுற்று ஒரு இரண்டு அல்லது மூன்று நாட்கள் நடைபெறும். அதற்கான மறுநாள் இன்று பதிமூன்று பதினான்கு நாட்கள் நடைபெற்று தமிழக சட்டப்பேரவை வந்து மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டு மீண்டும் வந்து தமிழக பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதற்கான கூட்டம் என்பது நடைபெறும் கூட்டத்தொடர். அந்த வகையில தமிழக பட்ஜெட் என்பது பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி தாக்கல் செய்யப்படும். அதைத் தொடர்ந்து இருபதாம் தேதி வேளாண் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். வெளிநாட்டுக்கு சென்றிருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் பிப்ரவரி ஏழாம் தேதி திரும்பி வந்த பிறகு தமிழக சட்டப்பேரவையுடைய கூட்டத்தொடரில் ஆளுநர் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி உரை நிகழ்த்துவார். பத்தொன்பதாம் தேதி தமிழக பட்ஜெட், வேளாண் பட்ஜெட் இருபதாம் தேதி என்பதுதான் திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு என்பது நாளை வெளியாக வாய்ப்புள்ளது.
நன்றி பாஸ்கர் உங்களுடைய தகவல்களுக்கு.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.